கண்ணதாசன் சிறப்புப்பதிவு. வாழ்வின் போக்கை, மானுட போராட்டத்தை பாடல்களில் பதிய வைத்தான். வாழ்க்கையின் நடப்பில் மனித எண்ண வீச்சின் வேதனைகளை பாடல்களாக படைத்தான். வெறும் பாடல்களாக இல்லாமல் அதில் இலக்கிய புலமை மகுடமாய் இருந்தது. திரைப்பாடல்களில் பெரிய தாக்கம் கண்ணதாசன். சிவாஜி, டி எம் எஸ் நடிப்பில் குரல் பாடல்களை அமரத்துவம் பெற வைத்தன. எளிய சொற்களில் கண்ணனின் தாசனாக பாடல்களில் ஆழ்ந்த தத்துவம் வெளிப்பட வைத்தான். வாழ்வின் எல்லா கட்டங்களுக்கும் கண்ணதாசன் பாடல் பொருத்தமாய் அமைந்தது. கலங்காதிரு மனமே என்று துவங்கி கண்ணே கலைமானே என்று பாடி மறைந்தார். அர்த்தமுள்ள இந்து மதம் அமரக் காவியம். கண்ணதாசனே அமரக் காவியம். அழகான ஓவியம். ஒரு சரித்திர வரலாறு, ஒரு சகாப்தம். கண்ணதாசனே நினைவின் ஓவியமே. கண்ணதாசனே வாழ்வின் நிதர்சனமே. கண்ணதாசனே தமிழின் புதல்வா. இன்றும் என்றும் தமிழ் உள்ள காலம் வரை நீ இருப்பாய். பாட்டால் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்வாய். வாழிய வாழியவே.